அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
சாமி உண்ணும் போது உயிரெழுத்தை உயர வாங்கி உறங்குதல் போல அது
சொல் சாமி. இதை வந்து நீ பப்ளிக்கில் கேட்குறிய, ஒன்றுமே 1ஆம் கிளாஸ் படிக்காதது. இப்போ நான் சொல்லணும், இப்போ அதுக்கு பதில் அகஸ்தியர் பாடல் அது.
ஆமா.
எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா அது?
இல்ல, அதை நான் எப்படி எப்படியோ அது நீங்க சொல்ற மாதிரி அதெல்லாம் என்னென்னமோ ட்ரை பண்ணி பார்த்தா அது ஒன்றும் செட் ஆகலை எனக்கு.
அவ்வளோ விளையாட்டாப்பா சித்தர் பாடல், அவ்வளோ விளையாட்டா சித்தர் பாடல்.
அதனால
ஸோ இப்போ 4ஆம் தேதி சென்னை சில்குக்கு போனேன்.
ம்
கட்டாயம் நான் வரமாட்டேன்ட்டேன். ரொம்ப கட்டாயம் நீ வந்தே ஆகணும்.
ம்
ஏன்னா சென்னை சில்க்கு ஓனருக்கு ஒரே பையன்.
ம்
அவர் எல்லா கடை 32 கடையும் மெயின்டைன் பண்ணுறார். 40,000 பேர் வேலை செய்கிறாங்க அவங்கக்கிட்ட.
ம்
அவங்க 4வது ஆண்டு விழா திருவள்ளூர் சென்னை சில்க்கு.
ம்.
அதை கோயம்புத்தூர்லேருந்து அவங்க ஃபேமிலி இங்கே வந்துக்குது. அவங்க அப்பா அம்மா எல்லாம் வந்துருக்குறாங்க.
சரிங்க.
அதனால் எல்லாரும் உங்களை பார்க்கணுன்னு விரும்புகிறவங்க சாமி, நீங்கள் கட்டாயம் வரணும், எங்களுக்காக ஒரு மணி நேரம் வாங்கணும். சரி, வேறு வழி இல்லைடான்ட்டு போனேன்.
ம் ம்
ஃபங்க்ஷன் எல்லாம் முடிஞ்சது. மாலை போட்டாங்க, சால்வை போட்டாங்க, போட்டவங்கள எடுத்துக்கினாங்க, ஊர்பட்ட போட்டவங்கள மேனேஜருங்களுக்கெல்லாம் கடையில் வேலை செய்யலாம், ஆசீர்வாதம் பண்ண எல்லாம் பண்ணேன்.
ம்
பண்ணி முடிஞ்ச பிறகு கேபன் ஓனர் உட்கார்ற கேபனுக்கிட்டுன்னு போயிட்டாங்க.
ம்
அங்கே உள்ளே இட்டுன்னு போய் என்னை கேட்டார், சாமி திருவாசகம், பைபிளு, குரானு அந்தந்த மொழியில் இருக்கிறவன் அவன் படிச்சிடுறான், ஆனால் இந்த சித்தர் பாடலை மட்டும் படிக்கவே முடியல, அர்த்தமே விளங்கலை.
ம்.
ஆனால் நீங்கள் படிக்கவே இல்லைன்னு பல வீடியோக்களில் சொல்லிக்கிறீங்க, அது எப்படி சாமி உங்களுக்கு மட்டும் புரியுது அப்படின்னு கேட்டார்.
அந்த பரிபாஷைகள் எப்படி தெரியுது அப்படி?
எப்படி புரியுதுன்னாரு.
ஆமாம்
நான் சொன்னேன், இங்கிலீஷு தெரிஞ்சுக்கணுன்னா இங்கிலீஷ்காரங்க கூட உறவாடணும் இல்லை, அப்போ தெரிஞ்சுக்கலாம்.
ஆமாம் ஆமாம்.
இல்லை இங்கிலீஷ் போய் படிக்கணும், அப்போ படிக்கலாம். ரெண்டுமே இல்லாத இங்கிலீஷ் பேசணுன்னா எப்படி வரும்? நான் இங்கிலீஷ்காரங்க கூட உறவாடணும்பான்னு.
அதான் உண்மை. ஆ,
அதனால் அந்த சித்தர் பாடல்கள் ஏதோ எனக்கு 1ஆம் கிளாஸ் கூட படிக்கலைன்னாலும் அதை சொல்கிறதுக்கு ஒரு வாய்ப்புகள் கிடைச்சதுப்பா அப்படின்னு.
சரி சாமி.
அது மாதிரி இப்போ நீ சொல்கிற பாடல் அகஸ்தியர் இப்போ சொல்கிறாரு. எத்தனாவது உபதேசம் வாங்கிக்கிற
4 5.
நீங்கள்? 5. இதே பாடலை திருமூலர் சொல்கிறாரு, இதே விஷயத்தை. ரெண்டு பேரும் ஒரு விஷயத்த சொல்கிறாங்க, ஆனால் ரெண்டு மகான் ரெண்டு கோணலில் சொல்கிறாங்க.
மூணாவது உபதேச பாடம் இருக்குது, அந்த பாடம் தான் இது, இந்த பாடல்.
ம்.
அதே மூணாவது உபதேச பாடல் தான் திருமூலர் பாடலும்.
ம்.
அவர் திருமூலர் சொல்லுவார், மூலத்துவாரத்தை முட்கரமிட்டிரு, மேல துவாரத்தில் மேல் மனம் வைத்திரு, வேல் ஒத்த கண்ணை வெளியில் விழித்திரு, காலத்தை வெல்லும் கருத்தத்தான் என்னார்.
ம். ஆ சரி. ம். கரெக்டு. ஆமாம்.
அந்த பாடம் பண்ணும்போது கண்ணு மூடிடக்கூடாது.
ஆமாம். விழித்திருந்து.
ஆமாம், அதே நேரத்தில் அந்த பாடம் பண்ணும்போது உன் மனசு உன் புருவ மையத்தில் நிற்கணும்.
ம். சரி சாமி.
கடவுள் வரும்போது கண்ணு மூடிடக்கூடாதுறான்னார்.
ஆமாம்.
அதனால் சொன்னார், மூளை அப்போ ஆசன வாயை நல்லா இறுக்கி பிடிச்சி அதை தூக்கிக்கிட்டான் நேற்றுக்கின்னார்.
ம். ம். ஆமாம். ம். கரெக்ட்.
இல்லை, அதான் மூணாவது உபதேசம் உங்களுக்கு கொடுத்தது.
ம். ஆமாம் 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 சாமி.
அதான் அப்படித்தான் சொல்லி கொடுத்தாங்க. அதான் மூணாவது உபதேசம். இந்த உபதேசத்தை தான் அவர் பாடலாக சொல்கிறார். மூலத்துவாரத்தை முட்கரமிட்டு, மூலத்துவாரம்னா ஆசன வாயை தூக்கி பிடிச்சிடுறா.
ம்.
மூலத்துவாரத்தை முட்கரமிட்டிரு, மேலத்துவாரத்தில் மேல் மனம் வைத்திரு, வேல் ஒத்த கண்ணை வெளியில் விழித்திரு, காலத்தை வெல்லும் கருத்தத்தானேன்னார் அவர் அந்த பாட்டை. அதே இந்த உபதேசத்துக்கு தான் அவர் சொன்னார், உண்ணும் போதும் உறங்கும் போதும் உயிரெழுத்தை உயரே வாங்கு, பெண்ணின்பால் இந்திரியம் விடும்போது அவத்தில் நெல்லு, தின்னும் கையிலை மருந்து அதுவே ஆகும், மண்ணுழி காலம் மட்டும் வாழலாம் பாரு, மரளி கையில் அகப்பட மாட்டாயினார்.
ம். ஆ பட மாட்டார்.
மரளினா யமன், யமங்கிட்ட மாட்டிக்க மாட்டேன் இந்த பாடத்தை கரெக்டாக பண்ணினா அப்படின்னா, இந்த விந்து கீழக்கிற வரைக்கும் அஞ்ஞானி.
ஆமாம். ம்.
அந்த விந்து எங்க நேற்று கூட டாக்டருங்க ஒரு 3 டாக்டருங்க வந்தார். திருச்செந்தூர்லேருந்து ஒரு டாக்டர் வந்தார்.
ம்.
ஃபுல்லாக அவர் ஆன்மீகமே கேட்க சயின்ஸ் தான் கேட்டார்.
ம்.
நான் என்னமோ PhD நினச்சிக்கினார் போல, இது கை நாட்டுன்னு தெரியாது போல.
நீ பிஹெச்டிக்கு மேலே.
இல்லை இல்லை, அவர் நான் கை நாட்டுன்னு தெரியாது அவருக்கு. அவர் ஃபுல்லாக சயின்ஸே கேட்குறாரு. சரி, வேறு வழியில் மாட்டிக்கினேன், வந்துட்டேன் தெருவுக்கு, என்ன பண்ணுறது அப்புறம் சொன்னேன். அப்புறம் இன்னொரு டாக்டர் வந்தார், சரவணன் ஒரு டாக்டரு. அப்புறம் ஆயுசால இருக்கிற சுகர் டாக்டர் வந்தார் சாயந்தரம். பத்தாத்துக்கு நம்ம டாக்டர் பார்த்திப்பேன். 4 டாக்டர் நேற்று கேள்விங்க. ஆனால் எல்லாரும் சயின்ஸை பற்றி கேட்குறாங்க. ஒன்று இறக்கமே இல்லை. என்னடா பாவம் வயசானவன் படிக்காத, அவங்ககிட்ட போய் இதை பற்றி கேட்குறமே எப்படி நான் சொல்லுவான்னு தெரியுவானா? அந்த மாதிரி சயின்ஸ் அது.
ஞானிகளுக்கு நூலறிவு தேவையில்லை தான்.
இப்போ நீ சொன்ன பாடல் வந்து சயின்ஸு.
ஆமாம்.
அதில் யூ வடிவில் யூரின் பிளாடரும் விந்து பிளாடருங்குது இடுப்பில்.
ம். ஆமாம்.
அது யூ வடிவில் தான் இருக்கும், ஒய் வடிவில் இருக்கும்.
ம்.
இது ரொம்பிச்சுன்னா வெளியே வந்துடும், இது ரொம்ப வெளியே வராது.
ம். ம்.
சூடாச்சுன்னா வெளியே வந்துடும்.
வரும். ஆமாம்.
ஆனால் ரெண்டுக்கும் ஒரே கனெக்ஷன் தான், you black தான்
ஆமாம். அது அற்புதமானவர்.
இல்லையா? அவன் பெரிய அறிவாளி இல்லை, மேதை இல்லை அவன், அவனுக்கு ஈடா யாரை சொல்கிறது?
ம். ஆமாம் ஆமாம்.
அதனால் அவர் சொல்கிறாரு, இங்கேயே இதை வச்சிருந்தீங்கன்னா நீ அஞ்ஞானியாகவே இருப்ப.
ம்.
இதை என்ன பண்ணிடணும், மேலே தூக்கிடணும்டா.
மேலே. ம்.
ஆனா அகாரம்னு அர்த்தம், மானா மகாரம்னு அர்த்தம், ஊனா உகாரம்னு அர்த்தம்.
ம்.
இல்லை?
ஆமாம்.
அப்போது நியூட்ரான், புரோட்டான், எலக்ட்ரான் இது மூணு தான். அது காற்று, சப்தம், நெருப்பு, இந்த மூணு சேர்ந்து உலகம் இயங்குது.
ம். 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 ஆமாம்.
இந்த மூணு சேர்ந்து நம்ம இயங்குறோம். இந்த மூணில் எது அடி வாங்கினாலும் நம்ம காலி, நம்ம கதை முடிஞ்சிடும்.
ஆமாம்.
அப்போது இதுக்கு மூலப்பொருள் நெருப்பு, அகாரம். அதுக்கு தான் தம்பாலுன்னா அந்த நெருப்பை வந்து விந்துவை வந்து மேலே தூக்கிடுறான்னா அது எப்படிடா தூக்குறதுன்னா மூணாவது பாடம் பண்ணுறல்ல, அதில் தாண்டா அது மேலே ஏறும், வேறு எந்த வழியிலையும் ஏறாதுடாதுன்ட்டான்.
ம். ஆமாம். ம். சரிதான் சாமி.
அப்போ அதனால் உண்ணும் போதும் சாப்பிடும் போது கூட ஒரு அக்கடிச்சுக்கும்.
ம்.
நீ பெண்ணோட புணரல் பண்ணும்போது விந்து வெளியேறும். அப்போ ஒரு அக்கடி அந்த விந்து வந்து இறங்கின விந்து மேலே ஓடிடும்.
ம். ம்.
அதனால் சொன்னா உண்ணும் போதும் உறங்கும் போதும் பெண்ணின் பால் இந்திரியம் விடும் போதும் அதே செய், அதுலேருந்து மாறாத.
ம். ம்.
இது வந்து இங்கே மருந்து கிடையாது, அது கைலாய மருந்து, அது ஆண்டவனுடைய மருந்து. அது இங்கே எதுவும் செய்ய முடியாது அத்தை, மீதெல்லாம் இங்கே செய்ய முடியும்.
ஆமாம், வேறு எதுவும் தேவையில்லை அப்படின்ட்டாங்க.
அது மட்டும் விந்துவை மட்டும் இங்கே எங்கேயும் யாரை எவன்கிட்ட கொம்பனாலையும் செய்ய முடியாது.
ஆமாம், கைலை மருந்து.
அதனால அது இறைவனுடைய மருந்துடா. அதை நீ சாப்பிட்டுட்டீன்னா எவன் உங்ககிட்ட வரமாட்டான்டா. உன்னை பார்த்தோன்னா அவன் ஒரு மைல் ஓடிடுவான்டா பயந்தனா.
ஆமாம் ஆமாம்
அதனால உண்ணும் போதும் உறங்கும் போதும் உயிரேற்று உயிரே வாங்கு, பெண்ணின்பால் இந்திரியம் விடும் போதும் அவத்தில் நில்லு, தின்னும் கையிலை மருந்து அதுவே ஆகும், மண்ணுழி காலம் மட்டும் வாழலாம், மரளி கையில் அகப்பட மாட்டாயின்னா.
ஆமாம், அகப்பட மாட்டார்.
கச்சிச்சா சாமி விளக்கம் உட்காந்துரு போய்.
ஆ சாமி போதும். ரொம்ப thanks சாமி.
சாமி, நீங்கள் இந்த மூச்சு கலக்கிறத பற்றி நம்ம சித்தர்கள்லாம் பல விஷயங்கள்லாம் எழுதியிருக்காங்க.
ஆமாம்.
அதில் முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டியது இந்துக்கள பூஜையை பற்றி ஐயா நிறைய சொல்லியிருக்காங்க. இதுக்கு முன்னால் நீங்கள் சொன்னீங்க வெள்ளையாக மாறணும், வெள்ளையாக வச்சுக்கணும்.
ம் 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 ம்
அப்போ தேங்காய் ஓடு மாரி நாங்கள் இருக்கோம், உடைக்கணும், உடச்சி வெள்ளையாக மாறணும்.
ஆமாம்.
நல்லா புரிய வச்சுங்க, சந்தோஷம் சாமி. இப்போ முக்கியமாக நம்ம அது உலகத்தில் மனிதன் எதிர்பார்க்கறது என்னென்னா மரியாதை.
ம் ம் ம்
மரியாதை சாமி. இந்த மரியாதை எல்லாமே எதிர்பார்க்குறோம். அது எந்த நிலைக்கு வந்தாலும் கொஞ்சம் வந்துடுது, மரியாதை எதிர்பார்க்குறோம். அப்போ சாமி, நான் பாண்டிச்சேரியிலேருந்து கல்கட்டா கிளம்புறேன். என்ன எதிர்பார்த்தேன்னா பாசத்தை எதிர்பார்த்தேன், மரியாதை எதிர்பார்த்தேன். ஏன்னா ஒரு வயசுலேருந்து பல கஷ்டம்லாம் பட்டு தாய் தகப்பன் திரும்பி இன்ன வரைக்கும் தாய் பாசம்னா என்னன்னு தெரியாது சாமி. அவள் எவ்வளோ பெரிய பாவியாக இருந்திருப்பா பாருங்க போன ஜென்மத்தில். ஆனால் இதுக்கு இடையில கிடைச்ச அனுபவங்கள் அருமை சாமி. அதிலும் ஐயா கிட்ட வந்ததுக்கு அப்புறம் பட்டு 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 உள்ள அந்த கரணை வேலை செய்யறது நல்லா அருமையாக தெரியும் சாமி. நமக்கு ஒன்று கேள்வி எழும்புது, உடனே அதுக்கு தகுந்த பதில் கிடைக்குது. அது ஆச்சரியமாக இருக்கும் சில விஷயம். ஐயா கிட்ட நாங்கள் பகிர்ந்துருக்க நிறைய விஷயம். அதில் சாமி நான் வரும்போது அப்போ ஒரு கேள்வி கேட்டிருந்தேன். சின்ன வயசில் நம்ம ஏன் கஷ்டப்படுறோம் அப்படின்லாம் நிறைய கேள்வி.
ம்
அப்போ ஐயா மாரி நம்ம ஞானிகள் இல்லை, லேட்டாச்சு.
ம்
அப்போ 93ல் நான் வரும்போது ட்ரெயினில் வந்துகிட்டே இருக்கேன். வர பாதையில் ரயிலில் ஜன்னல் ஓரத்தில் உட்காந்து அந்த சோகம்னு சொல்கிறீங்களே, நம்ம சோகம் சோகம் சொல்கிறோம், ஆனால் சோகம் தான் சோகம் அமைதியாக இருக்கலாம்.
ம் ம் ம்
ஆனால் நம்ம தப்பாக அதை சொல்லிக்கிறோம், சோகமாக இருக்கிறோம் சோகமாக இருக்கணும். சோகமாக இருந்தால் நல்லது தானே சாமி.
ஆமாம்.
ஆனால் ஏதோ
சோகம்ன்றது கருவில் இருக்கும்போது ஓடிச்சான். அம்மா வயிற்றை விட்டு வெளியே வந்தோடனே அது ரொம்ப சோகமாக போயிடுச்சு அது.
அதே மாதிரி சாமி பார்த்தீங்கன்னா வரும்போது சாமி அந்த ரயில்வே ஸ்டேஷன் ஓரத்தில் அந்த பிளாஸ்டிக் முடிச்சு போட்டு அது தார்பாய் மாதிரி போட்டுட்டு அது கீழே குடும்பம் நடத்துகிறாங்க.
ஆமாம் ஆமாம். தார்பாய் போட்டு. ஆமாம் ஆமாம்.
பசங்களெல்லாம் சாப்பாடு கஷ்டப்படுறாங்க, ரொம்ப ஏழ்மையாக இருக்காங்க. அதை பார்த்த உடனே தான் எனக்கு உள்ளுக்குள்ளே இப்போ தோணுச்சு சாமி.
ம்.
அப்போ நான் நினைக்கிறேன்னு, நான் வந்து கஷ்டப்படுறேன், எனக்கு யாரும் இல்லை, தாய் இல்லை, உறவு இல்லை அப்படின்னு நம்ம கிளம்பி வந்துட்டோமே சரி. ஆனால் இவங்க இருக்கிற இடம் வந்து நம்மளோட மோசமாக இருக்குதே, அப்பா இவங்களோட நம்ம தேவலான்னு எனக்கு நான் உள்ளுக்குள்ளே யாரோ சொன்ன மாதிரி இருந்தது சாமி.
மோசமாக ஏற்றிக்கிறீங்க மனசை.
அப்போ அந்த காரணம் அந்த விஷயம்லாம் தெரியாது சாமி, தேர்த்திக்கணும் மனுஷன்.
ம் ம் ம்
இதே மாதிரி ஒவ்வொரு இடத்துக்கும் நாங்கள் போகும்போது அதிகமாக கோயிலுக்கு தான் நாட்டமாக இருந்துச்சு சாமி. பல கோயிலுக்கெல்லாம் போவோம், இது பண்ணுவேன். அப்போ உள்ளுக்குள்ளே பல விஷயம்லாம் செஞ்சு இந்த மாதிரி பல இடத்துக்கெல்லாம் போக வச்சு செஞ்சது. அப்போ ஒரு புரிதல் வந்து சாமி. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக மாற ஆரம்பித்தேன் சாமி.
ம் ம் ம்.
ஆரம்பித்து நான் அப்போ இருந்து ஐயா கிட்ட வரதுக்கு முன்னால் இருந்து இந்த சாப்பாட்டுக்கு கஷ்டப்பட்டதுனால இந்த சாப்பாடு விஷயத்தில் நம்ம கரெக்டாக இருந்தோம் சாமி. நாங்கள் வேலை செய்கிற இடத்துலையும் சாப்பாடு போட்டு தான் சம்பளம்லாம் கொடுத்துன்னு இருந்தோம். அதில் ஒரு மனசு திருப்தியாக இருந்தது சாமி. இப்போ எதுக்கு சொல்லுவேன்னா, மரியாதை எதிர்பார்க்குறாங்க மக்கள்.
ஆமாம்.
எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னு சொன்னால்,
ம்.
இப்போ நான் ஒரு 10-20 பேர் இருக்கிற இதில் போனோடனே, ஐயா வாங்க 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 உட்காருங்க, இந்த மாதிரி இதை எதிர்பார்க்குறாங்க. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் அதே அந்த அனுபவம் சொன்னேன்ல ஒன்று, அது நான் நிறைய டைம் நான் இப்போ பார்த்துருக்கேன் சாமி. இப்போ எனக்கு இங்கே மரியாதை கிடைக்கல சாமி. ஆனால் நான் எனக்கு கீழே இருக்கிறவங்க, கீழே சிலர் இருக்காங்க, அவங்களுக்கு எனக்கு தெரிஞ்ச நாலேஜ், எனக்கு தெரிஞ்ச ஞானமோ இல்லை அறிவுரையோ படிப்போ அது அவங்களுக்கு தெரியல.
ம்
அவங்க என்ன மதிக்கிறாங்க. அவங்க வீட்டுக்கு போனால் நான் தான் சீஃப் கெஸ்ட்.
ம் ம்
இங்கே நான் கடைசியில் உட்காந்துருக்கேன். அங்கே கடைசியில் உட்காரவங்க யாரும் தப்பாக நினைக்க வேண்டாம், நான் முன்னால் உட்காரலன்னு.
ம்.
ஆனால் ஒரு நாளைக்கு நீங்கள் முன்னால் உட்காருவீங்க, அதுக்கான தகுதி உங்களுக்கு வரும். எந்த இடத்துலையும் போய் நான் பின்னால் உட்காந்துருக்கேன், நான் பின் தங்கிட்டேன் அப்படின்னு யாரும் தப்பாக நினைக்காதீங்க. ஒவ்வொரு இடத்துல நீங்கள் தான் சீஃப் கெஸ்ட்டு. அந்த மனநிலைமை வந்ததுன்னா நம்ம எதுக்கும் மனம் தயங்காது, மனம் திடகாத்தமாக இருக்கும். ஐயா சொன்ன மாதிரி நம்ம பாதையிலும் போக முடியும். எல்லாருக்கும் எல்லா இடத்துலையும் மரியாதை இருக்குது. ஐயா சொன்ன மாதிரி ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் ஆன்மா புனிதமானது. அதனால தான் இந்த உலகத்தில் யாரும் செய்யாத ஒரு உண்மையை ஐயா செஞ்சாங்க. இந்த உண்மையை சொல்லி தான் மேற்கு வங்காளத்தில் இருக்கிறவங்க எல்லாமே வங்காளியில் நான் மொழிபெயர்த்தனால அவங்க விரும்புறதுக்கு காரணமே இதுதான். என்னன்னா, எல்லா மகான்களும் கோயிலில் இல்லை சிலைகளை தான் வணங்குவாங்க. நம்ம ஐயா மட்டும்தான் மனுஷனுக்குள்ளே இருக்க ஆன்மாவுக்கு தீவார்த்தனை செஞ்சார். இதுதான் ஐயாவோட சிறப்பு சாமி. இதை புரிய வச்சு தான் மேற்கு வங்காளத்தில் மக்கள்லாம் ஐயாவை கொஞ்சம் கொஞ்சமாக தெரிய ஆரம்பிக்குது. ஐயா சொன்னாங்க அன்னதானம் தான் முக்கியம் அப்படின்னு சொன்னனால நானே சொல்லாமல் சில பசங்களை ஐயா நம்ம ஐயாவோட ஃபோட்டோ வச்சு அன்னதானம் பண்ணலான்னு அவங்கள ஆர்வமாக கூப்பிட்டு சொன்னதுனால போன மாதம் நாங்கள் அன்னதானம் போட்டோம் சாமி. எல்லாம் எல்லாருடைய ஆசீர்வாதமும் ஐயாவோட ஆசீர்வாதத்தாலும் உங்களால் தான் சாமி இதெல்லாம் முடிஞ்சது சாமி.
நல்லா சிறப்பாக நடக்கும். தொடர்ந்து நல்லா பண்ணுங்க.
இன்னும் ஆசைகள் எப்படின்னா, என்ன ஆசை அப்படின்னாக்கா, இது வந்து ஆசைன்னு இல்லை, இது ஐயா சொன்ன அந்த கட்டளை, குரு சிஷ்யன் எப்படி இருக்கணும், குருவும் சிஷ்யன் எப்படி இருக்கணும். இன்னொரு விஷயம் சொல்லிக்கலாம், நம்ம சொன்னோம் பகிர்ந்துக்கலாமா?
ம்
எப்படின்னா அனுபவம்.
ம்
ஏன்னா சில பேருக்கு வந்து ஆசிரமம் வந்தால் என்ன கிடைக்கும் எதிர்பார்ப்பு இருக்குது. ஆனால் நாங்கள் வரும்போது எதிர்பார்ப்பு இல்லாமல் வந்தோம். எதுக்கு எதிர்பார்ப்பு இல்லாமல் வந்தோம்னா, வாழ்க்கையில் கஷ்டப்பட்ட அந்த இது எதுக்காக கஷ்டப்பட்டோம், ஏன் கஷ்டப்பட்டோம், என்ன சரி பண்ணணும் அப்படின்னு நினைக்கும் போது படிப்படியாக நம்ம உள்ளுக்குள்ளே கேள்வி கேட்கணும். கேள்வி கேட்க கேட்க தான் அதுக்கு தகுந்த பதில் நமக்கு ஏதாவது ஒரு மூலியமாக, யாராவது ஒரு மூலியமாக நமக்கு பதில் கொஞ்சம் கொஞ்சமாக வர ஆரம்பிக்கும். அதனால் எல்லாரும் கேள்வி கேட்டு தான் இங்கே வந்திருக்கிறீங்க. இன்னும் இந்த வீடியோவெல்லாம் பார்த்துட்டு கேள்வி கேட்காதவங்க கேட்பாங்க, இங்கே வரணும், பதில் நமக்கு கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்கும். எப்படி வரணும் அப்படின்னு நமக்குள்ளே எல்லாமே இருக்குன்னு சொல்லுவாங்க. அண்டத்தில் உள்ளது தான் பிண்டத்தில் இருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி உண்மைதான். என்ன கிடைச்சிது அப்படின்னாக்கா, நான் எதிர்பார்க்காத வந்தது, ஆனால் நிறையா எதிர்பார்க்காததெல்லாம் கிடைச்சிருக்கு. தன்னம்பிக்கை கிடைச்சிருக்குங்க முக்கியமாக. எது வந்தாலும் வேலை இருக்கா இல்லையா ஒன்றும் பிரச்சனை இல்லை, எது நடந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு மன தைரியம் வந்தது. இதுக்கு முன்னால் இருக்கும் போதெல்லாம் சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் மனம் கலங்கும். இப்போ மனம் கலங்கப்படுறதே இல்லை. யார் இறந்தாலும் வந்தாலும் பிறந்தாலும் மனம் கலங்கிறது இல்லை சாமி. இந்த ஒரு திடகாத்திரம் எங்கள் ஐயாவுக்கு வந்தாலும் கிடைக்கும். காசு பணம் கிடைக்கும் அப்படின்னுலாம் இது பண்ண நினைக்கக்கூடாது. ஆனால் நீங்கள் நினைக்காம இருந்து நீங்கள் நியாயமாக உழைச்சிங்கன்னா உங்களுக்கு தடங்கள் வர மாதிரி இருக்கும். ஆனால் தடங்கள்லாம் நீங்கி நல்ல மாதிரியாக வரும் சாமி. அதுதான் ஐயா சொன்ன மாதிரி, சித்தர்கள் சொன்ன மாதிரி, நீங்கள் கொடுத்தா அவுத்த விட்ட குதிரை மாதிரி வந்து கிடைக்கும் சாமி.
கிடைக்கும்.
ஐயா என்னை வந்து 2 டைம் பிரச்சனையிலேருந்து காப்பாற்றிருக்காங்க சாமி.
ம் ம்
குருவுக்கும் சிஷ்யனுக்கும் உறவுகள் நம்ம கரெக்டாக இருந்தோம்னா ஐயாவுக்கும் நமக்கு தொடர்பு எல்லாருக்கும் உண்டு. நீங்கள் நினைக்க வேண்டாம், எனக்கு இந்த முன்ன சொன்ன மாதிரி நம்ம பின்னால் இருக்கோம், இல்லை நமக்கு படிப்பறிவு குறைவு, இல்லை நம்ம பாடம் இந்த பாடத்தில் இருக்கோம், 4வது பாடத்தில் இருக்கோம், 5வது பாடம் இருக்கோம், இந்த மாதிரி நினைக்கவே கூடாது.
நம்ம நினைவுகள் கரெக்டாக இருந்து நம்ம கரெக்டாக பாடங்களை செஞ்சால் நமக்கு கிடைக்கும். என்ன கிடைச்சதுன்னா தொடர்பு கிடைக்கும். நம்ம சரியாக பாடம் செஞ்சுட்டு நம்ம சரியான நினைவோடு இருந்தால் ஐயாவோட தொடர்பு கிடைக்கும். ஐயாவோட தொடர்பு கிடைச்சி நான் பாடம் பண்ணிட்டு எழுந்து ஐயாவை தொடர்பு கொண்ட உடனே உடனே ஃபோன் எடுப்பார். எடுத்து எனக்கு தாய் பாசம் கிடைக்கலன்னு சொன்னேன். ஆனால் ஐயா ரூபத்தில் தாய் பாசமும் கிடைச்சிது, தந்தை பாசமும் கிடைச்சிது. எப்படி கிடைச்சிது அப்படின்னா, ஒரு தாய் தன் மகன் அம்மா நமது செல்லமே நம்ம கூப்பிடுவாங்க. ஒரு மாதிரி அது ஒரு ஓசை வந்து, இந்த ஓசைக்கு பவர் இருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த ஓசை வேறு மாதிரி இருக்கும். அதை மாதிரி நான் ஃபோன் பண்ண உடனே ஐயா சரவணா அப்படின்னு ஒரு அந்த பாசத்தோடு சொல்லுவாங்க. அது ரொம்ப திருப்தியாக இருக்கும். அதே மாதிரி ஒரு சில நேரத்தில் எனக்கு வரப்போகிற விபத்து அங்கே இருந்திருந்தால், நான் இருந்திருந்தேன், சரவணா நீ வெளியூரில் இருக்கிறப்பா பார்த்து இருப்பா அப்படின்னு சொன்னாங்க. ஏதோ நடக்க போகுது ஐயா சொல்லிட்டாங்க. அந்த ஏரியா விட்டு போயிட்டேன் சாமி. ஆனால் மறுநாள் தெரியுது அங்கே ஒரு சொந்தக்காரங்களுக்கு ஒரு பிரச்சனை நடந்து நான் அங்கே இருந்தேன்னா தேவையில்லாமல் போலீஸ் கேஸில் வந்திருக்கோம். ஐயா காப்பாற்றிருக்காங்க, 2 டைம் காப்பாற்றிருக்காங்க. அதே மாதிரி இந்த பாடத்தில் இருந்தால் என்ன நமக்கு லாபம்னு நம்ம நினைப்போம். எல்லாமே நினைப்போம். நம்ம மனுஷன்தான், எல்லாமே வரும் தோணும். பாடத்தில் இருக்கும்போது போகும். ஏன்னா நமக்கு வெளியில் வந்த உடனே மனசு வந்துடுது. அப்போ முக்கியமான விஷயம் நடக்கும் இந்த பாடத்தில் இருக்கிறவங்களுக்கு. நமக்கு கெடுதல் நினைக்கிறவங்க அவங்களால நமக்கு கெடுதல் நடக்கும் அப்படின்றவங்களாம் விலக்கி விட்டுரும். இந்த பாடத்தோட அருமை அவங்கள விலக்கி விட்டுரும். நீங்களா போய் தம்பி நீ தேவையில்லப்பா ஒதுங்கி போப்பா சொல்லணும்னு அவசியமே இல்லை. நீங்கள் ஒழுங்காக பாடம் செஞ்சீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அதுவாக விலக்கி விட்டுரும். இது என்னோட அனுபவம். அனுபவத்தில் நான் பார்த்தது. யாரெல்லாம் வருவாங்க, உங்களுக்கு நன்மை மட்டும் இல்லாமல் மற்றவங்களுக்கு நன்மை செய்கிற மாதிரி மக்கள்லாம் உங்களை தேடி வருவாங்க. எப்போ வருவாங்க? நீங்கள் தேடணும் அவசியம் இல்லை. நீங்கள் ஒழுங்காக பாடம் செஞ்சு மனசை வந்து மனமது செம்மையானால் மந்திரம் ஜபிக்க வேணும் அகத்தியர் சொன்ன மாதிரி நம்ம மனசை நம்ம சுத்தமான மாதிரி ஐயாவும் நல்லா புரிய வச்சாங்க. இது கொஞ்ச நேரத்துக்கு முன்னால் மனசை பற்றி வெள்ளையாக இருக்கணும்னு சொன்னாங்க. அந்த மாதிரி செஞ்சோம்னா குழந்தை மாதிரி நம்ம வச்சுக்கணும். இப்போ வந்து ஐயா ஒரு முக்கியமான விஷயம்லாம் நிறைய சொல்லியிருக்காங்க. அதுலேயும் ஒன்று முக்கியமான விஷயம் அப்படின்னா அன்பே சிவம் மனமே குரு. அன்பே சிவம் அப்படின்னா இப்போ தியாக ஐயா இருக்காங்க, தியாக மேலே மட்டும் அன்பு வைக்கணுமா? இல்லை. எதிர்த்தாப்புல தம்பி இருக்கு, இதுக்கு மட்டுமே அன்பு வைக்கணும் அப்படி இல்லை. அன்புன்றது வந்து எல்லார் மேலேயும் அன்பு வைக்கணும். பொதுவாக நம்ம அப்படி பழகணும்னா பழகலாம், முடியும், நம்மளால முடியும். பண்ணோம்னா இங்கே அப்படியே காலியாக இருக்கும், அமைதி கிடைக்கும். அந்த அன்பை வச்சு பாருங்க, உண்மையாக அனுபவிக்கலாம், அருமையாக இருக்கும், நிம்மதியாக தூங்கலாம். அதான் என்ன என்ன அவஸ்தையில் இருக்கும், உறக்கா ஜாக்கிரதா சப்னா துரியம் துரியா, அதெல்லாம் பெரிய விஷயம். அந்த மாதிரி நம்ம உணரலாம். ஐயா கிட்ட வந்து நாங்கள் பல விஷயங்கள்லாம் கண்டிருக்கோம். இன்னும் ஒரு நிகழ்ச்சி அப்படின்னா, முதல் முதல்ல ஐயாவுக்கு பிறந்த நாளைக்கு நாங்கள் மேற்கு வங்காளத்தில் காட்டு பக்கத்தில் ஆதிவாசிகளுக்கு அன்னதானம் போட்டுட்டு ஐயாவை நினச்சிக்கின்னு வரோம். நினச்ச உடனே ஃபோன் வருது. சீனா ஐயா ஃபோன் பண்ணாங்க, சரவணன்ட்டு ஃபோன் பண்ணுறாங்க. இல்லை ஐயா நான் கல்கட்டா சரவணன். சரிப்பா வச்சுட்டாங்க. அவங்க அடுத்தடுத்து 3-4 டைம் ஃபோன் பண்ணுறது எல்லாமே எனக்கு தான் வருது. யார் யாரோ நம்பரை தேடி போடுறாங்க, எல்லாம் எனக்கு தான் வருது. ஏன்னா நினைவுகள் கரெக்டாக இருந்தது. என் குரு சொன்னாங்க, என்னப்பா ஆச்சு போட்டியா அப்படின்னு போட்ட உடனே சொல்ல சொன்னாங்க. 4வது வட்டம் ஐயா தூரத்தில் உட்காந்துருக்காங்க, கேட்குது, நமக்கு கேட்குது. யாருப்பா கல்கட்டா சரவணா, கொடுப்பா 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 அப்படின்னாங்க. நமக்கு கேட்குது. அது ஃபோனை வாங்கிட்டு அந்த அவர் சொன்ன அந்த டோனு ஒரு தாய் பிள்ளைய கூப்பிடுற மாதிரி, சரவணா எப்படிப்பா இருக்க அப்படின்னு. இன்ன வரைக்கும் என் தாய் அந்த உண்மையான பாசத்தில் கொண்டு தரு. நான் தாயை பழிக்கலை, பெண்களை முக்கியமாக நான் மதிக்கிறவன். ஏன்னா அந்த பாசம் கிடைக்காத பாசம் ஐயா கிட்ட எனக்கு கிடைச்சிது. உங்களுக்கும் கிடைக்கும். யாரும் நமக்குள்ள வேற்றுமை எதுவுமே இல்லை, உயர்வு தாழ்வு எதுவும் இல்லை. அன்பு பொதுவாகவே பண்ணுங்க. என்னோட அனுபவத்தை சொல்லிட்டேன். எல்லாமே நல்லா இருக்கணும். ஆத்மா வணக்கம் எல்லாம் இந்த வீடு பேர் அடையணும், இதுதான் என்னோட ஆசை.
நல்ல சாமி, நல்லது
அன்னதானம் முடிஞ்ச வரைக்கும் பண்ணுங்க. அன்னதானம் பண்ணலேருந்து வருத்தப்படாதீங்க. ஒன்றே ஒன்று, ரெண்டே ரூபாய் எடுத்துகிட்டு போய் இந்த எறும்பு புத்துக்கு பக்கத்தில் போடலாம். இல்லை 1 ரூபா வச்சுட்டு ஒரு விலங்குகளுக்கோ இது எதுக்கோ இந்த பிஸ்கட்டு போடலாம். வருத்தப்படாதீங்க எப்பவுமே. ஏன்னா மனம் வெளியில் வந்தோடனே மனம் செயல்பட ஆரம்பிக்கும். ஐயா சொன்ன மாதிரி நல்லவர்கிட்ட பழகுங்க. உங்களுக்கும் ஐயாவை நினச்சிட்டே இருங்க. அந்த நினைவு நமக்கு வந்து நம்ம சொல்லுவோம், நமக்கு நினைவாற்றல் வேலை செய்யலை, சரியாக இது பண்ணலை. நம்மளை வச்சு தான் இந்த டவரெல்லாம் செஞ்சது. இப்போ நம்ம ஃபோனை யூஸ் பண்ணுறோம், அது எதா இருக்கா, ஒயர் இருக்கா? இல்லை, வேறு அலைகள் வந்து வேலை செய்யுது. அதே மாதிரி நம்ம என்ன அலைகள், நம்ம பாடம் ஒழுங்காக செஞ்சால் நம்ம என்ன அலைகள், தூய்மையான எண்ண அலைகள் மற்றவங்களை காப்பாற்றவும் செய்யும், நல்லதும் ஷேர் செய்யவும் செய்யும். நம்ம தூய்மையாக இருக்கணும்.
நல்ல சாமி, நல்லது
இதை மாதிரி நிறையா விஷயங்களை பார்த்துருக்கோம் சாமி.
நல்ல சாமி,
ஆத்மானந்த சாமி.